பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய இந்த அவையின் தலைவர் அவர்களே, உலமா பெருமக்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, குழந்தைகளுடைய நாம் பார்த்து வந்தோம். நேரத்தினுடைய அருமையை கருதி அல்லாஹ் உள்ளத்தில் போடக்கூடிய ஒரு சில விஷயத்தை உங்களுக்கு முன்னால் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அல்லாஹு தஆலா ஒவ்வொரு மூமினுக்கும் நாம் எதிர்பார்க்காத, நாம் தவறாக புரிந்து கொண்டிருக்கக்கூடிய நான்கு விஷயங்கள் இருக்கின்றன. நமக்கு முன் நமக்கு முன் அல்லாஹ் அவற்றை நமக்கு கொடுக்கின்றான். அல்லாஹ்விற்கு நாம் கொடுப்பதற்கு முன்னால் அல்லாஹ் நமக்கு கொடுத்து விடுகின்றான். அந்த நான்கு விஷயங்கள் இருக்கின்றனவே, உலகத்தில் மதிப்பிட முடியாதது. அதுவே மிகப்பெரிய பாக்கியமாகவும் அல்லாஹ்வின் நியமத்தாகவும் இருக்கின்றது. அந்த நான்கு விஷயங்களையும் மனிதர்கள் இன்னும் சரியாக புரிந்து கொள்ளாமல் தான் இருப்பார்கள் அல்லாஹ்வுடைய விஷயத்திலே. அதாவது சுருக்கமாக இந்த விஷயத்தை நான் சொல்லிக் கொள்கிறேன். நான் தான் முதலில் அல்லாஹ்வை நேசிக்கின்றேன், பிறகுதான் அல்லாஹ் என்னை நேசிக்கின்றான் என்பதாக நாம் விளங்கி வைத்திருக்கின்றோம். ஆனால் ஒரு மூமினுக்கு இந்த எண்ணம் இருக்கிறதே, அது ஷைத்தான் புறத்திலிருந்து ஏற்படுத்தப்படக்கூடிய எண்ணமாக இருக்கின்றது. எந்த ஒரு மூமினும் அவன் முதலில் அல்லாஹ்வை நேசித்த பிறகு அதற்கு பிறகு அல்லாஹ் அந்த மூமினை நேசிப்பதில்லை. மனிதர்களாகிய நாம் என்ன விளங்கி வைத்திருக்கின்றோம் என்று சொன்னால், நான் ஒருவரை நேசிக்கின்றேன் என்றால் அதனை புரிந்து கொண்ட இன்னொருவர் என்னை நேசிப்பார். ஆனால் அல்லாஹ்விற்கும் நமக்கும் மத்தியில் உள்ள உறவு இருக்கிறதே, அல்லாஹ் முதலில் நம்மை நேசிக்கின்றான், பிறகுதான் நாம் அல்லாஹ்வை நேசிக்க ஆரம்பிக்கின்றோம்.
நாம பிறப்பதில்லை உலகத்திலே, முதல்ல அல்லாஹ் நம்மை படைத்து விட்டான், பிறகுதான் அல்லாஹ்வை நாம் புரிந்து கொண்டோம். இதேபோல் அல்லாஹ் நம்மை முதலில் நேசிக்கின்றான், பிறகு அல்லாஹ்வை நாம் நேசிக்கின்றோம். அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்றான், யுஹிப்புஹும் வ யுஹிப்பூனஹு. அல்லாஹ் தன்னுடைய அடியார்களை முதலில் அவன் நேசிக்கின்றான், பிறகுதான் அவர்கள் அவனை நேசிக்கின்றார்கள் என்பதாக அல்லாஹ் கூறுகின்றான். அல்லாஹ் குர்ஆனிலே கூறக்கூடிய எந்த விஷயமும் பொய்யானது கிடையாது, எல்லாமே உண்மையானதுதான். அல்லாஹ் இந்த ஆயத்திலே தான் தன்னுடைய அடியார்களை முதலில் நேசிக்கின்றேன் என்பதாகவும், என்னுடைய நேசத்தை அவர்கள் உணர்ந்த பிறகு அவர்கள் என்னை நேசிக்கிறார்கள். தாய் தான் குழந்தையை முதலில் நேசிக்கும், பிறகுதான் குழந்தைகள் தாயை நேசிக்கும். எழுபது தாய்களை விட உயர்ந்தவன் அல்லாஹ். அந்த அடிப்படையிலே அல்லாஹ் முதலில் தன்னுடைய அடியார்களை நேசிக்கின்றான், பிறகுதான் அடியார்கள் அல்லாஹ்வை நேசிக்கின்றார்கள். இந்த விஷயத்தை நாம் முதலில் உள்ளத்திலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவது ஒரு விஷயம் இருக்கிறது, நான் அல்லாஹ்வை பொருந்தி கொண்ட பிறகுதான் அல்லாஹ் என்னை பொருந்தி கொள்கிறான் என்பதாக நாம் தவறாக விளங்கி வைத்திருக்கின்றோம். நான் அல்லாஹ்வை முதலில் பொருந்தி கொண்டேன், அதற்கு பிறகு அல்லாஹ் என்னை பொருந்தி கொண்டான் என்பதாக பல விஷயங்களில் நாம் உணர்கின்றோம். ஆனால் இந்த உணர்வு இது தவறான உணர்வு, தவறான சிந்தனை. உண்மை என்னவென்றால் அல்லாஹ் குர்ஆனிலே கூறும் பொழுது ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு, அல்லாஹ் தான் தன்னுடைய அடியார்களை முதலில் பொருந்தி கொள்கிறான், பிறகுதான் அந்த அடியார்கள் அல்லாஹ்வை பொருந்தி கொள்கிறார்கள். மூன்றாவது ஒரு விஷயம் இருக்கிறது, நான் அல்லாஹ்வை நினைவு கூறுவதன் காரணமாக அல்லாஹ் என்னை நினைவு கூறுகிறான் என்பதாக நினைக்கின்றோம். நான் முதலில் அல்லாஹ்வை நினைவு கூறுகின்றேன், பிறகு அல்லாஹ் என்னை நினைவு கூறுகிறான் என்பதாக நினைக்கின்றோம். ஆனால் உண்மை என்னவென்று சொன்னால், அல்லாஹ் முதலில் என் தன்னை நினைவு கூறக்கூடிய எண்ணத்தை அவன் நினைக்கின்றான், பிறகுதான் அவன் அல்லாஹ்வை நினைக்கின்றான். வமா யத்குருனஹு இல்லா அன் யஷா அல்லாஹ். அல்லாஹ்வை அவர்கள் நினைவு கூறுவதில்லை, அல்லாஹ்வை அவர்கள் நினைப்பதில்லை. அதற்கு முன் அல்லாஹ் அவர்களை தன்னை நினைவு கூற நாடுவதற்கு நாடும் வரை அல்லாஹ் முதலில் நாடி விடுகின்றான் அந்த மனிதன் மீது, என்னை நீ நினை என்பதாக, என்னை நீ இபாதத் செய் என்பதாக நாடுகிறான். பிறகுதான் அந்த மனிதன் அல்லாஹ்வை நினைவு கூறுகின்றான், இபாதத் செய்கின்றான், எல்லா கடமைகளையும் செய்கின்றான்.
ஆனால் நாம் நினைக்கின்றோம், நான் அல்லாஹ்வை நினைவு கூறுவது பிறகுதான் அல்லாஹ் என்னை நினைவு கூறுகின்றான். நான் முதலில் அல்லாஹ்வை தொழுகின்றேன், பிறகுதான் அல்லாஹ் என்னுடைய துவாக்களை ஏற்றுக்கொள்கிறான், என்னுடைய இபாதத்தை ஏற்றுக்கொள்கிறான் என்பதாக விளங்குகிறோம். அப்படி அல்ல. இதேபோல் நான்காவது ஒரு விஷயம் இருக்கிறது. நான் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து கொண்ட பிறகுதான், செய்த பிறகுதான் அல்லாஹ் என் மீது தன்னுடைய ரஹ்மத்துகளை பொழிகின்றான் என்பதாக விளங்குகின்றோம். நான் என்னுடைய தவறுகளுக்காக, பாவங்களுக்காக அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்த பிறகு அல்லாஹ் என்னுடைய ரஹ்மத்துகள் என் மீது இறங்குகின்றன என்பதாக நாம் விளங்கி வைத்திருக்கின்றோம். ஆனால் உண்மை அதுவல்ல. அல்லாஹ் முதலில் தன்னிடத்திலே தௌபா செய்ய வேண்டும் என்ற எண்ணங்களை அவர்கள் மீது, அந்த ரஹ்மத்தான எண்ணங்களை அவர் மனிதர்களுடைய மூமின்களுடைய உள்ளத்திலே போடுகின்றான். பிறகுதான் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்கிறார்கள். சும்மா தாபா அலைஹிம் லியதூபு, தௌபா செய்வதற்காக தௌபாவுடைய எண்ணங்களை ரஹ்மத்தாக மூமின்களுடைய உள்ளத்திலே போடுகின்றான். நீ தவறு செய்து விட்டாய், உன்னுடைய பாவங்களை என்னை தவிர வேற யாராலும் மன்னிக்க முடியாது, ஆகவே என்னிடத்திலே மீண்டு விடு, என்னிடத்திலே நீ தௌபா செய் என்பதாக அந்த ரஹ்மத்தான எண்ணங்களை மனிதனுடைய உள்ளத்திலே போடுகின்றான். அதை பற்றி அவன் சிந்திக்கின்றான், கவலைப்படுகின்றான், தன்னுடைய கவலைகள் மீது வெட்கப்படுகின்றான். பிறகு அல்லாஹ்விடத்திலே திரும்புகின்றான், அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்கின்றான். இந்த நான்கு விஷயங்கள் இருக்கின்றனவே. முதலில் நான் அல்லாஹ்வை நேசிக்கின்றேன், பிறகு அல்லாஹ் என்னை நேசிக்கின்றான் என்கின்ற அந்த விளக்கம் தவறானது. முதலில் அல்லாஹ் நம்மை நேசிக்கின்றான், பிறகுதான் நாம் அல்லாஹ்வை நேசிக்கின்றோம். தாய் குழந்தைகள் போல நான் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டதனால் தான் அல்லாஹ்வும் என்னை பொருந்து கொள்கிறான். இதுவும் தவறான சிந்தனை. முதலில் அல்லாஹ் என்னை பொருந்தி கொண்டான், நான் மூமினாக வாழ்வதற்கு, நான் ஒரு முஸ்லீமாக வாழ்வதற்கு. தன் மீது அல்லாஹ் இவ்வளவு அருட்கொடைகளை செய்திருக்கின்றான் என்ற அந்த உணர்வை, அந்த நியமத்துகளை எல்லாம் மனிதன் எப்பொழுது உணர்கின்றானோ அப்பொழுது அல்லாஹ் என்னை பொருந்தி கொண்டான் முதலில், பிறகுதான் அதனால் தான் நான் மூமினாக பிறந்திருக்கின்றேன் என்பதை உணர்வான். இதேபோல் அல்லாஹ்வை நான் நினைத்த பிறகுதான் அல்லாஹ் என்னை நினைவு கூறுகிறான் என்ற விஷயம் தவறானது என்பதை மனிதன் எப்பொழுது விளங்கிக் கொள்வான் என்று சொன்னால், கஷ்டத்தில் இருக்கும் பொழுது அல்லாஹ்வை நாம் நினைவு கூறுகிறோம் அல்லவா, அப்பொழுது நினைப்போம், இந்த கஷ்டத்திற்கு பின்னால் தன்னிடம் உதவி தேடும்படியாக அல்லாஹ் என்னை நினைத்ததன் நினைவு, அந்த எண்ணத்தை ஊட்டியதன் காரணமாக தான் நான் இந்த நேரத்தில் அல்லாஹ்வின் பக்கம் திரும்பினேன் என்பதாக உணர்வார்.
உலகத்திலே பாவம் செய்யாதவர் யாரும் இல்லை. பாவங்கள் செய்த பிறகு அந்த பாவத்தின் மீது வெட்கப்பட்டு அல்லாஹ்வின் பக்கம் பக்கம் திரும்பக்கூடிய அந்த எண்ணங்களையும் முதலில் அல்லாஹ் போடுகின்றான், பிறகு தௌபா செய்கிறான். இந்த நான்கு நியமத்துகள் அல்லாஹ்விடமிருந்து நாம் எதிர்பாராமலேயே கிடைக்கின்ற பெரிய நியமத்துகள். அல்லாஹ்வுடைய நியமத்துகள் அளவிட முடியாதது. அந்த மாபெரும் நியமத்துகளில் இந்த நான்கும் மிகப்பெரியது. இந்த நான்கிற்கு மேல் ஒன்று இருக்கிறது, ஈமான் என்ற அந்த பெரிய நியமத். ஆக அல்லாஹ் தஆலா நமக்கு எந்த நியமத்துகளை நாம் கேட்காமலேயே, நாம் அறியாமலேயே, நாம் விரும்பாமலேயே அல்லாஹ் தஆலா என்னென்ன நியமத்துகளை நம் மீது செய்திருக்கின்றானோ அந்த நியமத்துகளை தக்க வைத்துக் கொள்ள நாம் முயற்சி செய்ய வேண்டும். எந்த நியமத்தை தக்க வைத்துக் கொள்ள மூமின் முயற்சி செய்வானோ நன்றி செலுத்துவதன் மூலமாக அந்த நியமத்துகளை அல்லாஹ் பன்மடங்காக அதிகமாக்கி கொடுக்கின்றான். அந்த நியமத்துகளை தக் அவனிடத்திலே நம்மிடத்திலே தக் தங்கி இருக்கும்படியாக அல்லாஹ் ஆக்கிவிடுகின்றான். அல்லாஹ் தஆலா அந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருவானாக. எந்த நியமத்துகளை நமக்கு கொடுத்தானோ அல்லாஹ் பறிக்கக்கூடிய அந்த காரியங்களிலே ஈடுபடாமல் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பான. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.